மக்களே வணக்கம் மக்களே. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினார் இல்லைங்க, மண்டல பூஜைக்கு எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, விளக்கு போடுங்க 48 நாளுன்னு. இன்னையோட அது 48 நாள் முடியுதுங்க. காலையில் எங்கள் வீட்டில் கேட்டார், நான் ஒரு மண்டலம் ஆயிடுச்சு, 48 நாள் ஆயிடுச்சாம்மான்னு. கும்பாபிஷேகத்து அன்னைக்கு நம்ம வீட்டில் விளக்கு போட்டு கும்பிட்டோமே, அதை எடுத்து பார்த்தா நமக்கு அது நாள் கணக்கு தெரியுமேன்னு சொன்னேன். சரி, அப்புறம் இன்னையோட முடியுது. டெய்லியும் தான் விளக்கு போடுறோம், இருந்தாலும் அது கும்பாபிஷேகம் ராமர் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுனதுனால நம்ம போக முடியலங்கிறதுனால அந்த ஒரு வருத்தத்தோடு நான் வீட்டில் அப்பா எங்களை எந்த ஒரு இது இருந்தாலும் நீ அதை பொறுத்து அருளப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் விளக்கு போட்டு கும்பிட்டுட்டோம். இன்னையோட முடியுது. ஏதோ போகிறவங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு இல்லை, போதும். நம்மளை இந்த அளவுக்கு ஆண்டவன் வச்சுருக்கான், எனக்கு அதே சந்தோஷம். நம்மளாட்ட எத்தனையோ பேர் வீட்டில் கும்பிட்டுருப்பாங்க. அது மண்டல பூஜைன்னா நம்ம அதை இன்னையோட எடுத்துட்டு ஒரு விளக்கு போட்டால் போதும் வீட்டுக்கு. சரிங்க மக்களே, வணக்கம்.